ரூபாய் மாற்றம் தொடர்பாக மத்திய அரசின் அறிவிப்பை கண்டித்து புதுவையில் நாளை மறுதினம் வங்கிகள் மற்றும் தபால் நிலையங்கள் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அம்மாநில முதலமைச்சர் நாராயணசாமி அறிவித்துள்ளார். டெல்லியிலிருந்து சென்னை திரும்பிய அவர் விமான நிலையத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். ரூபாய் மாற்ற நடவடிக்கையால் பாமர மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் நாடு முழுவதும் அறுபத்தி ஐந்துக்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளதையும் சுட்டிக்காட்டினார்.
எல்லா மக்களும் அதாவது வரிசையில்
எனவே புதுவையில் நாளை மறுதினம் வங்கிகள் மற்றும் தபால் நிலையங்கள் முன்பு மத்திய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெறும் எனவும் நாராயணசாமி அறிவித்தார்.
திட்டம் இல்லாத, அதாவது கருப்பு உடனே அந்த உத்தரவு வந்து அவர் வாபஸ் பெறணும். அத அதாவது தகுந்த ஏற்பாடோடு அந்த கள்ளப்பணத்தை ஒழிக்கிற கருப்பணத்தை ஒழிக்கிற திட்டத்தை அவர் நிறைவேற்ற என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இருபத்தெட்டாம் தேதி அந்த போராட்டத்துல.
நாளை நாளை மறுநாள் வந்து எங்களுடைய புதுச்சேரி மாவட்டத்தில், எங்கள் புதுச்சேரி மாவட்டத்தில் முப்பது முப்பது வட்டாரம் இருக்குது. முப்பது வட்டார காங்கிரஸ் கமிட்டி தலைமையிலையும் நாங்கள் வந்து ஒவ்வொரு தபால் நிலையம் முன்பாலும் வங்கி முன்னாலும் நாங்கள் நடத்த போகிற ஆர்ப்பாட்டம் நான் சில பகுதிகளில் நான் கலந்து கொள்வேன். அதுக்காக தான் நான் வந்திருக்கிறேன்.